அக்கா வந்து வந்திருக்காங்க அம்மாவை பார்க்கறதுக்கு. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தம்மா, அதனால் அக்கா வந்தாங்க பார்க்கறதுக்கு. நைட்டே வந்துட்டாங்க. நைட்டு வந்து பதினோரு மணி வரையும் எல்லாம் பேசிட்டு உட்காந்துருந்தோம். இப்போ அவங்கள்ட்ட தான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுமா, மாடு இருக்குல்ல, மாடு கறக்கணும்னு சொல்லிட்டு இப்போ காலையிலேயே கிளம்பிட்டாங்க. இப்போ கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏற்றிட்டோம்னா போயிடுவாங்க. கிழங்கு அடை எப்படி தட்டுவீங்க நீங்கள்?
கிழங்கடை வந்து அரிசி கொஞ்சோண்டு ஊற வச்சுக்கணும். அரிசி ஊற வச்சுட்டு இந்த கிழங்க சுத்தம் பண்ணி கழுவிட்டு நம்ம காய்கறிலாம் செத்துவோம்ல, அதில் வச்சு செத்தி லேசாக ஒரு ஓட்டு கிரைண்டரில் போட்டு லேசாக ஓட்டி அள்ளி போட்டுக்கிட்டோம்னா பச பசன்னு இருக்கும்.
ம்
அப்புறம் வெங்காயம், இஞ்சி, கொஞ்சோண்டு சோம்பு, பட்டை மிளவா எல்லாத்தையும் அந்த இதிலே போட்டு அரைச்சிக்கலாம். வெங்காயத்தை மட்டும் அரிஞ்சு வச்சுக்கிட்டு
தோசை மாதிரி ஊற்றுறதா தட்டுறது?
தட்டுறது.
தட்டுறது தான் நல்லாயிருக்கும்.
ம் தட்டுறது தான் நல்லாயிருக்கும்.
முன்னாடியெல்லாம் தோசை மாதிரி ஊற்றி கொடுப்பாங்க, அதுவும் அதுவும் நல்லா தான் இருக்கும்.
அதெல்லாம் நல்லா இருக்காது.
வடை தட்டுறது நான் எப்படி நான் வடை தட்டுவேன். இதை வீட்டில் பச்சரிசி மாவு வச்சுருக்கோம்ல, அந்த பச்சரிசி மாவை எடுத்துக்குவேன்.
ஆமாம்.
இதை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு சீவிட்டு அந்த பச்சரிசி மாவு தேவையான பச்சரிசி மாவு எடுத்து அந்த சீவி வச்சுருக்க கிழங்கு அள்ளி போட்டு அதில் பிணைஞ்சி கொஞ்சோண்டு பூண்டு போட்டுக்குவேன், சோம்பு போட்டுக்குவேன், வெங்காயம், காரத்துக்கு
பச்சை மிளகா, பட்டை மிளகா, பச்சை மிளகா எது வேணாலும் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம், இல்லைன்னா மிளகாத்தூள் வேணாலும் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு பிணைஞ்சிட்டு தட்டி போட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
அது வடை நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி வந்து சாயந்தரம் வந்து எங்கள் வீட்டில் வந்து கிழங்கு அடை இல்லை, வடை தான் தட்ட போகிறேன்.
அடை வடை தானா? வடை தானா?
கிழங்கு வடை தட்ட போகிறேன்.
கிழங்கு அடையாக சுட்டு கொடுத்துட்டா இது முடிஞ்சிடும், நைட்டு டிஃபன் முடிஞ்சிடும்.
இப்போ கிழங்கு சீசன் ஆரம்பிச்சிட்டுல, கிழங்கு சீசன் இப்போ ஆரம்பிச்சிட்டு, அதனால் நம்ம நிறையா என்னென்ன எப்போ இப்போ சீசனுக்கு என்னென்ன கிடைக்குதோ விடக்கூடாது, சாப்பிட்டுக்கணும். அதனால நம்ம இப்போ கிழங்கு வடை தட்டிக்கலாம் சாயந்தரம். அக்காவெல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. காலையில் கொண்டு தம்பி ஏற்றி விட ஏற்றி விட்டு வந்துட்டாப்புல. இப்போ சாயந்தரத்துக்கு இன்றைக்கி டிஃபனுக்கு கிழங்கு வடை தான் செய்ய போகிறேன். அது வந்து நம்மளுக்கு அரைக்க வேண்டியதில்லை, கரைக்க வேண்டியதில்லை. வீட்டில் நம்ம பச்சரிசி மாவு வச்சுருக்கோமா, அதை வச்சு தான் நான் செய்வேன். இதை நீங்கள் அடையெல்லாம் தட்டினீங்கன்னா மாவு ஊற அரிசி ஊற வச்சு அரைக்கணும். நம்ம டக்குன்னு வீட்டில் உள்ள ஜாமானை வச்சு வடை தட்டிலாம் சூப்பராக இருக்குங்க. ஆளுக்கு நாலஞ்சு வடை திங்கலாம் ஒரு ஆள், அப்படி இருக்கும். நான் எப்படி செய்யணும்னு வடை தட்டுன்னு பார்க்கலாம் வாங்க. இதை போய் இப்போ நான் உரிச்சிட்டு நம்ம கேரட்டெல்லாம் சீவோம்ல, அந்த கட்டையில் வச்சு சீவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கிழங்கு எப்படி சீவி எடுத்துட்டோம் பார்த்தீங்களா? அந்த கேரட்டு சீவுறோம்லையே அதிலே ஒரு பெருசாக ஒன்று இருக்கும், பெருசு பெருசு பெருசாக கொஞ்சம் கொட்டும், ஒன்று பூ மாதிரி கொட்டும். அதில் சின்னது கண்ணில் இதை திருவி எடுத்துங்க. இதை இப்போ நான் அரைக்கலாம் மாட்டேன். இப்போ அப்புறம் வந்து இது வந்து ஒரு மூணு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ரொம்ப வெங்காயம் வேண்டியது இல்லைங்க, கிழங்கு வடை தானே, அதனால் ரொம்ப வெங்காயம் வேண்டியதில்லை. ஒரு சின்ன சின்னதாக மீடியமான சைஸில் ஒரு மூணு வெங்காயம், தேவையான பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், கொஞ்சோண்டு சோம்பு நுணுக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா உடச்சி விட்டுடலாம். தேவையான உப்பையும் போட்டு நல்லா உடச்சி விட்ருவோம்.
இந்த வடைக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் அது உரப்பு பத்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்னா அதை அதோட விட்டுடலாம் பச்சை மிளகாயோட. இல்லைன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துங்க. நான் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்போ தான் நல்லா கலராக இருக்கும் மஞ்சத்தூள். கிழங்கு அடை தட்டினீங்கன்னா என்ன செய்யணும்னா இதே இதுதான். ஆனால் இதை கொஞ்சம் அரிசி ஊற வச்சு நம்ம அரைக்கையில் கொஞ்சம் ஒன்று ரெண்டாக உடஞ்சதுக்கு பிற்பாடு கொஞ்சம் குறை குறைன்னு வருது பாருங்க. அப்போ இதை அள்ளி போட்டு இதே மாதிரி தான் திருவி போடணும். திருவி அள்ளி போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு சுற்று ரொம்ப பட்டு போல் அரைக்காமல் ரெண்டு சுற்று விட்டு அள்ளி அடை அடையாக தட்டி வச்சு தட்டலாம். இது வந்து வடை. இப்போ எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். எங்கள் வீட்டில் அதோட இதுதான் எல்லாருக்கும் பிடிக்கும். நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்மா மாவு, அரிசி மாவு. அதில் ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்குவோம். ஸ்பூனை பார்த்துங்க, நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டுக்கலாம். அந்த தண்ணி வந்து இதில் கிழங்குல உள்ள தண்ணியே உங்களுக்கு போதும். பத்தெல்லாம் கொஞ்சமாக நீங்கள் தெளிச்சுக்கலாம். உப்பு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பெல்லாம் பத்தெல்லாம் சேர்த்துங்க. நல்லா இந்த அளவுக்கு பிணைஞ்சிங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு ரொம்ப டைட்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா எண்ணெயில் போட்டு எடுத்தோடனே ஒரு மாதிரி அழுத்தமாக தெரியும். இந்த மாதிரி கொஞ்சம் தெரியுதா? இந்த மாதிரி வச்சுங்க, கொஞ்சம் லூஸாக பிணைஞ்சிங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்தோம்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு, தட்டி போட்டுடலாம். தட்டி போட்டு நல்லா கொல கொல கொலன்னு டீயை போட்டு பேஞ்சிக்கிட்டு இருக்க மழைக்கு ஆளுக்கு ஒரு டம்ளர் கொடுத்து ஆளுக்கு ரெண்டு வடையும் கொடுத்துடலாம். மழையெல்லாம் பேஞ்சிக்கிட்டு இருந்தால் தாங்க இந்த மாதிரிலாம் சாப்பிடணும்னே தோணும். சும்மா நாளையெல்லாம் தோணாது. அடுப்பை நல்லா எண்ணெயை காய வச்சு சிம்மில் வச்சுக்கோங்க. வேகமாக வச்சிங்கன்னா மேலே செவந்து போயிடும். சரி வெந்துட்டுன்னு நம்ம எடுத்துருவோம். இந்த மாதிரி தட்டி தட்டி சேர்த்துக்க வேண்டியதுதான். எல்லாத்தையும் தட்டிக்கிட்டு நான் காமிக்கிறேன். நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா அந்த சொர சொரப்பெல்லாம் அடங்கோட்டு நம்ம எடுத்துக்கலாம். அடுப்பையும் நம்ம ஃபுல்லாக வைக்காமல் வச்சு எடுத்துக்கோங்க. ஒன்று ஒன்றா தான் நம்ம தட்டி போட்டோம். ஒன்று ஒன்றா வேக வேக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கா வடை? நல்லா மேலே நல்லா மொர பொற பொறப்பாகவும் உள்ளுக்குள்ள நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்கும் பிச்சு சாப்பிட்றதுக்கு. இந்த கிழங்குல மரளி கிழங்குல வந்து நிறைய ஐட்டம் செய்யலாங்க. மரளி கிழங்குல வந்து அவிச்சு சாப்பிட்லாம். அவிச்சு சாப்பிட்றது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து மரளிக்கிழங்கு இப்போ நான் சீவி காமிச்சல அந்த மாதிரியே சீவிட்டு இட்லி பானையில் துணியை போட்டு நம்ம இடியப்பம்லாம் புளிவோம்ல அந்த மாதிரி அள்ளி வச்சு அவிச்சு இடியப்பம் மாதிரி புளியாமல் இதை அள்ளி வச்சு நம்ம சீவி வச்சுருக்கிறத அள்ளி வச்சு அவிச்சிட்டு தேங்காய் சர்க்கரை போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம்.
அது அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். புட்டு மாதிரி அது நல்லாயிருக்கும். அது மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வச்சு சீவிட்டு இட்லி பானையிலே வச்சு அவிச்சு தேங்காய் சர்க்கரை போட்டுக்கணும், அவ்வளோதான். அப்புறம் வந்து இதுலேயே கிழங்கு தோசை செய்யலாம். அப்புறம் கிழங்கு அடை தான் எல்லாருக்கும் தெரியும். கிழங்கு தோசையும் செய்யலாம். அப்புறம் குழம்பு, சாம்பார், புளிக்குழம்பு இதுலாம் நாங்கள் போடுவோம். நிறையா செய்யலாம் மரளி கிழங்குல. அது இந்த சீசனுக்கு ஒண்டி தானங்க கிடைக்கும். அப்புறமெல்லாம் அந்த சீசன்னால அந்த ஒரு மாதம் ஒண்டி தான் அந்த ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறமா நிறையா மழை பெஞ்சதுன்னா தண்ணி கொத்துக்கும், தருக்கு தருக்குன்னு இருக்கும் கிழங்கு, ஒரு மாதிரி அழுகி போனது மாதிரி நல்லா இருக்காது. அதனால் அந்த சீசனில் கிடைக்கையிலே ஃபஸ்ட்லேயே வாங்கி சாப்பிட்டுக்கணும். கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, டீயும் ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டு கிழங்க வடை தட்டி சாப்பிட்டோம்னா அப்படி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம். உங்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கிழங்கு வடை பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். வடையெல்லாம் செஞ்சாச்சா? பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டுலாம். எங்கள் வீட்டு பேர பிள்ளைங்களுக்கும் எடுத்து கொடுத்துட்டு அது ஸ்கூல் விட்டு வந்திருப்பாங்க, அவங்களுக்கும் எடுத்து கொடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.